Hi hello guys, welcome back to my channel Chennai Samayal Nandhini's Kitchen. So நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம், எங்கே வந்திருக்கோம்னு சொல்கிறேன். திருவண்ணாமலை வந்திருக்கோம். இயர்லி மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நார்த் ஃபேஸிங் கோபுரம்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து நின்னோம். அப்போவே வந்து க்யூ இருந்துச்சு. ஸோ நாங்கள் கரெக்டாக ஒரு one hour one and half ஹவர்ஸில் வந்து சாமி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பிஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எதுக்காக வந்திருக்கோன்னா, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பர்த்டே. ஸோ அதனால் இந்த வருஷம் திருவண்ணாமலையில் கொண்டாடணும்னு இருக்குது. ஆக்சுவலாக எந்த பிளானுமே இல்லை, சடனாக நாங்கள் திடீர்னு கிளம்புனது. ஸோ இதான் சொல்லுவாங்களே, சில கோவிலெல்லாம் வந்து நம்ம நினச்சா போக முடியாது, சாமி கூப்பிட்டா தான் போக முடியும்ன்ட்டு. அந்த மாதிரி திருவண்ணாமலை அண்ணாமலையார் வந்து பர்த்டேக்கு இந்த வருஷம் அங்கே நாங்கள் தரிசனம் பண்ணோன்ட்டுருக்கு. அவரோட பிளெஸ்ஸிங்ஸோட ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. சாமியை நல்லா பார்த்தோம். ஸோ இயர்லி மார்னிங் சாமி பார்க்குறது எவ்வளோ பிளஸ்ஃபுல்ன்றது அது உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அன்றைக்கி வந்து ரொம்ப க்யூ. ஆக்சுவலாக நாங்கள் இயர்லி மார்னிங் சீக்கிரமாக போனால் சாமி பார்த்துலான்னு நினச்சோம். பார்த்தா அப்போவே அவ்வளோ க்யூ. இன்னும் லேட்டாக நாங்கள் கிளம்பி இருந்தோன்னா வந்து பயங்கரமாக க்யூ இருந்திருக்கும் போல். இத்தனைக்கும் சாட்டர்டே தான் அன்றைக்கி நாங்கள் போனது. ஸோ சாமி நல்லபடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கார்லேயே வந்து சு மலையை சுற்றி வந்தோம். ஸோ அன்றைக்கி கிளம்பணும் உடனேன்றதுனால எங்களால் கிரிவலம் நடக்க முடியல. ஸோ கார்லேயே க ஒரு ஒரு கோவிலில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் திருவண்ணாமலைக்கு வரோம். நான் இது வரையும் வந்ததே இல்லை, பார்த்ததே இல்லை சாமியை. இந்த வருஷம் வந்து சாமி பார்ப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ மலையை சுற்றி பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பச்சை பசேல்னு நிறைய சாமியார்கள் இருந்தாங்க. நிறைய டிஃபன் சென்டர், கோவில் எல்லாமே இருந்துச்சு. ஒரு ஆக்சுவலாக சின்ன கிராமம் மாதிரி தான் இருந்தது பார்க்குறதுக்கு. வீடுங்க எல்லாமே இருந்துச்சு. அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் வந்து முந்தின நாளே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் சென்னையிலேருந்து. ஃப்ரைடே ஈவினிங் கிளம்பி நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு இயர்லி மார்னிங் நாங்கள் ரூமில் தங்கி கிளம்பி வந்தோம். ஸோ அப்போ தான் நம்ம சாமி நல்லா பார்க்க முடியும் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து கார்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, அலோவ் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து சில பேர் சொன்னாங்க, நீங்கள் இயர்லி மார்னிங் போயிட்டீங்கன்னா அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நாங்களும் கார் எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தா யாரும் எதுவும் சொல்லலை. அப்படியே கார்லேயே நம்ம மலையை சுற்றிட்டு கிளம்பியாச்சு. அதே மாதிரி மலையனூர் அங்காளம்மன் கூட நான் பார்த்ததே இல்லை. ஸோ போகும்போதே நான் கேட்டேன் என் ஹஸ்பண்ட் கிட்டே போகலான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சாமி பார்த்துட்டு வரும்போது நம்ம மலையனூர் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். வர வழியெல்லாம் நிறைய கருவாடு கடை, கோழி கடை எல்லாமே இருந்துச்சு. நிறைய பேர் மலையனூர் அம்மன் பார்த்துட்டு வரும்போது கருவாடு வாங்கிட்டு வீட்டுக்கு போனால் வந்து அம்மன் வந்து நம்ம கூடவே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் எங்களால் வாங்க முடியல. ஸோ சேட்டர்டேன்றதுனால சரி சாமி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். சாமி ரொம்ப காலியாக இருந்துச்சு நாங்கள் போன நேரத்தில். ஸோ நாங்கள் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு காலெல்லாம் தரிசனம்லாம் முடிச்சுட்டு கிளம்பியே கிளம்பிட்டோம். கோவிலை சுற்றி நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. நேர்த்திக்கடன் பண்ணுறவங்க வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கான வா வியாபாரங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜனம் இருந்தது. பட் ஆனால் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சாமி போய் பார்த்துட்டு வந்துனே இருந்துட்டோம். ஏன்னா எல்லோரும் சாமி பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சாமி தரிசனம் அங்காளம்மன்.
விசேஷ டைம்லலாம் நிறைய ஜனம் இருக்கும் போல், நல்லா கோலாகலமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஊர். நாங்கள் போனது சாதாரண டைமுன்றதுனால அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. நிறைய இந்த சாமியார்கள் சொல்லுவாங்களா, அவங்க லேடிஸ்லாம் வந்து நிறைய இருந்தாங்க. திருநங்கைகள்லாம் நிறைய இருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் அடிக்கடிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கோவிலுக்கு. ஸோ சாமி பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் எங்கே வந்தோம்னா சென்னை வந்தாச்சு. சென்னையில் எப்பயுமே எங்கள் பர்த்டேக்கு பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவில் தான் நாங்கள் வருவோம். சென்ட்ரலில் இருக்கோம் அந்த கோவில். அங்கே வந்துட்டு சாமி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நம்ம பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ அப்போ நாங்கள் போனப்போ கோவில் வேறு மூடி இருந்துச்சு. பட் ஆனால் நான் தரிசனத்துக்கு ஆளுங்க வந்துட்டு தான் இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் சாமி கிட்டே போகும்போது சாமி திறந்து நம்மளுக்கு ஆர்த்தியெல்லாம் காமிச்சாங்க. ஸோ நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவில் எதிர்க்கே அங்காளம்மன் கோவில் இருக்கும். நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் அந்த கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு தான் கிளம்புவோம். ஸோ சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. ஈவினிங் மேலே எங்கள் பசங்க எங்களுக்காக கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அது வந்து நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.